வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூற்றி முப்பத்தி எட்டில் மூன்று மகேந்திர காண்டம், பத்தொன்பது வீரவாகு மீட்சி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் வீரவாகு மீட்சிப் படலம். இன்ன பான்மையால் யாழி மாமுகன் தன்னை அட்டபின் தன்கை வாளினை பொன் உலா உரை புகுத்திச் சென்றனன் மின்னு செஞ்சுடர் மேனி வீரனே. இந்திர திரு இலங்கை நீங்கியே அந்திரைக்கடல் அழுவம் பாவியே கந்த மாதனம் கவின்ற வேலை சேர் செந்தி மாநகர் சென்று புக்கனன். புக்க காலையில் பொருவில் ஆற்றலான் மிக்க சேவகன் மேவல் காணுராத் தொக்க பாரிடம் சோமற் காணுரு மைக்கருங்கடல் மான ஆத்தவே. பாரிடத் தொகை பறிக்கும் மன்னவர் சேர வந்து தம் செம்கை கூப்பியே வீரவாகுவை மெய்வுறத் தழி ஆர்வம் எய்தினார் அன்பு கூறினார். தழுவுவோர் தமைத்தானும் புல்லியே இழிஞர் தம்பதிக்கு ஏகும் வெம்பவம் ஒழிவது ஆயினன் உமை கண்டே எனா முழுவலன்பினான் முகமன் கூறினான். விளக்கு இல்வன்மை கொள் வீரவாகுவை இலக்கத்து எண்மரும் எதிர்ந்து மற்று அவன் மலர்கரும் கழல் வணங்கிக் கை தொழ அலக்கண் நீங்கு மாறனையற் புல்லினான். அமைவில் பாரிடத்து அணிகவேந்தரும் தமர்களாயினோர் தாமும் சூழ்வர விமலனாகியே வீற்று இருந்திடும் குமரநாயகன் கோயில் மேயினான். விண்டுவான் உளோர் விரிஞ்சன் மாதவர் கொண்டல் ஊர்பவன் குழுமிப்பாங்கூர அண்டர் நாயகன் அமரும் தன்மையை கண்டு முந்து கண் களிப்பின் மேயினான். உள்ளம் என்புடன் உருகத் தூய நீர் வெள்ளம் கண்ணுற விதிர்ப்பு மேவர பொள் எனப் புறம் பொடிப்பச் சூரடும் வள்ளல் சேவடி வணங்கினானரோ.
அணங்கு சால் ஒரு மந்தன் சேவடி வணங்கி மும்முறை மகிழ்ச்சி அன்பு இவை இணங்க அஞ்சலித்து ஏத்தி நிற்றலும் குணங்கள் மேல் படும் குமரன் கூறுவான். சுரரை வாட்டு உறும் சூரன் முன்பு போய் விரைவின் நம்மொழி விளம்ப மற்ற அவன் உரை செய்திட்டதும் ஒல்லை மீண்டதும் மரபின் இவ்விடை வகுத்தியால் என்றான். வீரன் கூறுவான் விமல நின்மொழி சூரன் முன்பு போய்ச் சொல்ல விண்ணுளோர் ஆர் இரும் சிறை அதனை வீடலே காரியம் எனக் கருத்தில் கொண்டிலன். கெடல் அரும் சுரர் கிளையை வெம்சிறை விடுகிலேன் எனா வெகுண்டு கூறினான். அடிகள் அன்னதால் ஆண்டு நீங்கியே கடிது வந்தனன் கருமம் ஈது என்றான். என்ற காலையின் யாண்டுமாகியே நின்று முற்றொரும் புணர்ந்த நீர்மையான் உன்றன் செய்கையுள் ஒன்றும் சொற்றிலை நன்று மற்றது நவிரியால் என்றான். தொடக்கம் உற்று வாழ் சூரன் மாநகர் அடுத்த காலையின் அகன்ற வேலையில் தடுத்து உளோரை நின் சரணவன்மையால் படுத்து வந்தனன் பான்மை ஈது என்றான். அரும் திரள் புயன் அனைய செப்பலும் இருந்த கந்தவேள் இகலினோர்களால் வருந்தினாய் கொலோ மன்ற என்று தன் திருந்து பேரருள் செய்தல் மேயினான். அங்கு அவ்வெல்லையின் ஆயிரம் பெயர் செங்கண்மாயவன் திசை முகத்தவன் மங்குல் மேலவன் வதனம் நோக்கிய எங்கள் நாயகன் இணைய கூறுவான். தேவரை செய்யும் சிறை விடுத்து நீ மேவு நன்கு எனா வெய்ய சூரனுக்கு ஏவு தூதை விட்டு எம்பு வித்தனம் பாவி அன்னது பயன் என்று உன்னலாம். வீதலே அவன் விதி அது ஆதலின் தீதியில் விண்ணவர் சிறை விடோம் என ஓதினான் அவன் உயர்வு நீக்குவான் போது நாளையாம் எனப் புகன்றனன். ஆறு மாமுகத்தையன் இவ்வகை கூறக் கேட்டுளோர் கொடிய சூர்மிசை சேருமென்ற சொல் தெளிவின் நந்துயர் மாறிற்றென்றனர் மகிழ்ச்சி எய்தினார். ஆன அத்துணையாடல் மொயம்பினான் தான அப்பதிச் செயந்தன் உற்றதும் ஏனைச் செய்கையும் எடுத்துக் கூறியே வானவர்க்கு இறை மனத்தைத் தேற்றினான். சீருலா மகேந்திரபுரத்தினும் வீரவாகு மீண்டது விளம்பினாம். ஆரஞர்கடல் அலைப்பு ஆண்டுறுஞ்சூரனுற்றதும் பிறவும் சொல்லுவாம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.